வணக்கம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது கேது பகவானுக்கும் உரியது கேது இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கிறார் இதெல்லாம் அனுசரித்து தான் நாங்கள் சொல்கிறோம் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம் பயன்படுத்திக்கோங்க இப்போ பார்க்கலாம் ராசி பலன் மாறி இருக்கிற ராசிக்கு மட்டும் இப்போ சொல்கிறோம் மேஷ ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் மூணு நட்சத்திரத்துக்கும் திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் நல்ல நாட்கள் உங்கள் பிறவிபலமான தைரியம் ஜெயிக்கும் அஸ்வினியிலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு தீபம் போடுறது நல்லது அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள் இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு சிவப்பு வெள்ளை செவ்வாய் ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல அதனால வழிபாடு முக்கியம் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் அருணகிரியே போற்றி நக்கீரனே போற்றி நந்தகமே போற்றி நாரதரே போற்றி ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு படிச்சு பாருங்க ஏழைகளுக்கு பசியாதுங்க சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் வெற்றி இன்னும் ஸ்மூத்தா இருக்கும் உறுதி ரிஷபராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பா இல்ல பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை ஜாக்கிரதை கவனம் பொறுமை பதட்டம் வீண் செலவு கர்வம் அதிகம் மூணு நட்சத்திரத்திற்கும் ரோஹிணியிலே பிறந்தவர்கள் திங்கக்கிழமையும் மிருகசீரடத்திலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமையும் விநாயகருக்கு தீபம் போடுங்க வேறு சில வழிபாடுகள் சொல்றோம் நிதானம் இரண்டு நாட்களும் அனுகூலமான நான்கு தெற்கு வெள்ளை திங்கள் இரண்டு மேற்கு சிவப்பு செவ்வாய் ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை எனவே ரெண்டு நாளும் ஒரு தடவையாவது விநாயகருக்கு கோயிலில் தீபம் போட்டுருக்கணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அடிக்கடி ஓடணும் மனசு சங்கடமாக இருக்கிறப்ப ஓம் பரத்வாஜரே போற்றி பழனியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி தேவியே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி புத்தகம் நல்ல புத்தகம் பருத்தி சந்தான ராமன் விளக்கோரை எழுதியிருக்கிறார் கிரி புத்தக நிலையத்தில் கிடைக்கிறது சொல்லி வாங்கி படிச்சுப்பார் ஏழைகளுக்கு பசியாத்துங்க சிக்கன சிரமம் பார்க்காதீங்க இதெல்லாம் பண்ணுங்க ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க உறுதி குலதெய்வத்தை நினச்சி பண்ணிடு மிதுன ராசிக்கார நேயர்கள் பிரமாதமான நாள் ரெண்டு நாளுமே சூப்பர் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் ஜெயிக்கிறது எல்லாரையும் அனுசரித்து பேசுகிறவங்க குணம் வெற்றியை தரும் மூணு நட்சத்திரத்திற்கும் ரெண்டு நாளும் அனுகூலமான என் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஒன்று கிழக்கு மேற்கு பச்சை சிவப்பு செவ்வாய் ரெண்டு நாளே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குங்க மேலே அதனால வழிபாடு முக்கியம் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் அருணகிரியே போற்றி நக்கீரனே போற்றி நந்தகமே போற்றி நாரதரே போற்றி ஜெயமோ அவனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது படித்து பாருங்கள் ஏழைகளுக்கு பசியாதுங்க சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் வெற்றி இன்னும் ஸ்மூத்தாக இருக்கும் உறுதி கடகராசிக்கார நேயர்கள் ரெண்டு நாளுமே சூப்பருங்க பிரம்மாதங்க மாதங்க நல்ல நாளாக இருக்கும் உங்கள் பேச்சு சாமர்த்தியம் நிதானம் பொறுமை புத்திசாலித்தனம் எல்லாம் ஜெயிக்கும் கிரகநிலைகள் நல்லா இருந்தால் தான் நல்ல குணம் ஜெயிக்கும் நல்லா இல்லைன்னா நல்ல குணமே தோற்கும் நல்லா இருக்கு ரெண்டு நாளும் மூணு நட்சத்திரத்துக்கும் சூப்பர் பிரம்மாதம் அப்புறம் என்ன சந்தோஷம் அனுகுலமான மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய் ரெண்டு நாள் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல அதனால வழிபாடு முக்கியம் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் அருணகிரியே போற்றி நக்கீரனே போற்றி நந்தகமே ஒற்றி நாரதரே ஒற்றி ஜெயமும் அவங்களுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு படிச்சு பாருங்க ஏழைகளுக்கு பசியாதுங்க சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் வெற்றி இன்னும் ஸ்மூத்தா இருக்கும் உறுதி சிம்ம ராசிக்கார நேர்களை ரெண்டு நாளும் சந்திராஷ்டரம் அசை உணவு வேண்டாம் முக்கிய முடிவு வேண்டாம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் பண விஷயத்துல ஜாக்கிரதை மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யல தெரியும் நல்லதா தெரியும் ஜாக்கிரதை சரிங்க சார் நட்சத்திரத்துக்கு தானே ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு நாளைக்கு எங்க கணிப்பு அப்படி இல்லை ஞாயிறுலேயே ஆரம்பிச்சிருச்சு திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம் திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் அனுகூலமான என் திசை நிறம் மூணு நட்சத்திரத்திற்கும் கிடையாது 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 ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை எனவே ரெண்டு நாளும் ஒரு தடவையாவது விநாயகருக்கு கோயிலில் தீபம் போட்டுருந்தோம் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அடிக்கடி ஓடணும் மனசு சங்கடமா இருக்கிறப்ப ஓம் பரத்வாஜரே போற்றி பழனியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி அனுசுயா தேவியே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி புத்தகம் நல்ல புத்தகம் பருத்தி ஒரு சந்தான ராமன் விளக்கிறார் கிரி புத்தக நிலையத்தில் கிடைக்கிறது சொல்லி வாங்கி படிச்சுப்பார் ஏழைகளுக்கு காக்கை பசியாத்துங்க சிக்கனசரமும் பார்க்காதீங்க இதெல்லாம் பண்ணுங்க ஜெயிக்கிறீங்களோ இல்லையும் துவங்க மாட்டீங்க உறுதி குலதெய்வத்தை நான் நினச்சி கன்னி கன்னிராசிக்காரனே சிறப்பான நாளாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகரிக்கும் சந்திராசிரமத்தோட பாதிப்பு வேற ராத்திரியிலிருந்து ஆரம்பிக்குது எனவே இன்னைக்கு நிதானம் பொறுவேன் ஜாக்கிரதை வழிபாடு முக்கியம் காலையில் சூரியனுக்கு ராத்திரி உடாயிருக்கும் தீபம் போடணும் முக்கிய முடிவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம் தான் புதன் வியாழன் செவ்வாய் புதன் வியாழன் இந்த மூன்று நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கவனம் வழிபாடு முக்கியம் ஓமு ராமலிங்க அடிகளாரே போற்றி ரமணரே போற்றி நக்கீரரே போற்றி நாரதரே போற்றி இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க நக்கீரருடைய திருமுருகாற்று படை படிச்சு பாருங்க சார் அதெல்லாம் தமிழ் நாக்கு போய் பல்லுல சிக்கிச்சுன்னா எடுக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லாதீங்க படிச்சு பாருங்க புரியுது புரியலங்கிறது பேச்சு இல்லை கொஞ்சம் ட்ரை பண்ணி படிச்சு பாருங்க மந்திர சக்தி வாய்ந்தது நீங்க முயற்சிக்காமையே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது ஆமா செஞ்சு பாருங்க அனுபவத்தில் பார்ப்பீங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்து இதெல்லாம் பண்ணுங்க ஜெய்கினீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க என் இரண்டு தெற்கு வெள்ளை நாளையில சந்திராஷிரமம் புதன் வியாழன் வெள்ளி கொஞ்சம் வெள்ளியில கொஞ்சம் இருக்கு எனவே ஞாபகம் துலாராசிகார நேர்களை ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லைங்க வீண் செலவு ஆனால் கரெக்ட் செலவுன்னு மனசை நினைக்கும் ஏன்னா கிரகநிலைகள் சரியா இல்லை வீண் கவலை பழசை நினச்சி நினச்சி அழுகிறது வருத்தப்படுறது அப்படி பண்ணியிருக்கணும் இப்படி பண்ணியிருக்கணும் யோசிக்கிறது இதெல்லாம் தான் அந்த ரெண்டு நாள் இருக்க வாய்ப்பு பரிகாரம் வந்துனா தப்பிக்கலாம் நிதானம் பொறுமை ஜாக்கை அனுகூலமான ஆணையம் மூன்று தெற்கு வெள்ளை திங்கள் இரண்டு வடக்கு பச்சை செவ்வாய் பொறுமை நிதானம் ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை எனவே ரெண்டு நாளும் ஒரு தடவையாவது விநாயகருக்கு கோயில்ல தீபம் போட்டுடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அடிக்கடி ஓடணும் மனசு சங்கடமா இருக்கிறப்ப ஓம் பரத்வாஜரே போற்றி பழனியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி அனுசுயாதேவியே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி புத்தகம் நல்ல புத்தகம் பருத்தி இருக்கே சந்தான ராமன் விளக்க எழுதியிருக்கிறார் கிரி புத்தக நிலையத்தில் கிடைக்கிறது சொல்லி வாங்கி படிச்சுப்பார் ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க சிக்கன சிரமம் பார்க்காதீங்க இதெல்லாம் பண்ணுங்க ஜெய்கிரீங்களோ இல்லையோ துவங்க மாட்டீங்க உறுதி குலதெய்வத்தை நினைச்சு பண்ணிவிடு விருச்சகராசிக்காரன் அனைவர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் ஆனா அதை வந்து சுறுசுறுப்புன்னு நினச்சிக்கினீங்க அது ஆக்சுவலா அவசரம் உங்களுக்கு தெரியாது நம்ம எல்லாருக்குமே நம்ம அழகு தானே மற்றவங்களுக்கு தானே தெரியும் அழகா இருக்கமா இல்லையா அந்த மாதிரி தான் எனவே ரெண்டு நாளும்

இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள் பாம்பன் சுவாமிகள் எழுதிய பகை கடிதல் ரெண்டு நாளும் கோயில்ல இருந்து படித்து பாருங்கள் பத்து பாட்டு தான் புரியுது புரியல தப்பில்லை படித்து பாருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கெல்லாம் சிக்கன சிரமம் பார்க்காம பசியாற்றுங்க எல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குது இல்லையோ கெட்டது நடக்காது குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க தப்பிச்சு முடிஞ்ச ரெண்டு நாளும் உறுதி தனுசு ராசிகார் நேர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் உங்கள் பிறகு பலமான தைரியமும் பெருந்தன்மையும் புத்திகூர்மையும் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும் அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் திங்கள் ஏழு ஆறு வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு செவ்வாய் மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு தீபம் போடுறது நல்லது ஏங்க கிழமைக்கும் மூல நட்சத்திரத்துக்கும் தலைவர் கேது இந்த ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தறிச்சல் இருக்கு மற்றவங்களுக்கு அதை குறைக்கணும் என்ன பண்ணுறது எழுதி இருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க உடையார் மகாபாரதம் இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல புத்தகங்கள் இருக்கிறார் படிச்சு பாருங்க ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க கொள்ளு சாதம் கொடுக்கலாம் கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுக்கலாம் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க இதெல்லாம் பண்ணுங்க உங்க மேல இருக்கிற வைத்தறிச்சல் திருஷ்டி எல்லாம் இல்லாமல் போகும் உறுதி மகர சூப்பரான நாள் ரெண்டு நாளுமே பிரம்மாதம் கலகரிங்க சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் பிரம்மாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உங்கள் பிடிவாதமும் நிதானமும் ஜெயிக்கும் நல்ல நாள் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஏழு வடக்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய் திருவோணத்திலே பிறந்தவர்கள் திங்கக்கிழமையும் அவிட்டத்துல பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமையும் விநாயகருக்கு தீபம் போடுறது நல்லது இந்த ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தறிச்சல் இருக்குது மற்றவங்களுக்கு அதை குறைக்கணும் என்ன பண்ணுறது பாலகுமார்கள் இருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள் உடையார் மகாபாரதம் இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல புத்தகங்கள் இருக்கிறார் படித்து பாருங்கள் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க கொள்ளு சாதம் கொடுக்கலாம் கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுக்கலாம் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க இதெல்லாம் பண்ணுங்கள் உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் திருஷ்டி எல்லாம் இல்லாமல் போகும் உறுதி கும்பராசிக்க நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் தீன் தீம்பு பிடிவாதம் கெத்து அலட்டல் அதிகம் மூணு நட்சத்திரத்துக்கும் வழிபாடு வேண்டினா தப்பிக்கலாம் அனுகூலமான எண் இரண்டு தெற்கு பச்சை திங்கள் ஏழு வடக்கு சிவப்பு செவ்வாய் ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை பரிகாரம் வேண்டினா தப்பிச்சுக்கலாம் நல்லது நடக்குதோ இல்லையோ கேட்டதை தடுத்துக்கலாம் அதுக்கு வழிபாடு பண்ணணும் என்ன பண்ணுறது மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிப்பார் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி அறுக்கணே போற்றி அம்புலியே போற்றி அங்காரகனே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள் பாம்பன் சுவாமிகள் எழுதிய பகை கடிதல் ரெண்டு நாளும் இருந்து படித்து பாருங்க பத்து பாட்டு தான் புரியுது புரியல தப்பில்லை படித்து பாருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கெல்லாம் சிக்கன சிரமம் பார்க்காம பசியாற்றுங்க எல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க தப்பிச்சு போய் ரெண்டு நாளும் உறுதி மீனராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் பிரம்மாதம் உங்க பிறகு பலமான தைரியம் பெருந்தன்மை புத்தி கூர்மை ஜெயிக்கும் எதிரிகளுக்கும் உதவுற குணம் வெற்றியை தரும் கோபம் குறைவாக இருக்கும் பேச்சில நிதானம் இருக்கிறது ரெண்டு நாளும் சூப்பர் அனுகூலமான எண் நான்கு மூன்று வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள் திங்கள் இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய் இந்த ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்திரச்சல் இருக்கு மற்றவங்களுக்கு அதை குறைக்கணும் என்ன பண்ணுறது பாலகுமாரி இருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க உடையார் மகாபாரதம் இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல புத்தகங்கள் இருக்கிறார் படிச்சு பாருங்க ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க கொள்ளு சாதம் கொடுக்கலாம் கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுக்கலாம் விநாயகப் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க இதெல்லாம் பண்ணுங்க உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் திருஷ்டி எல்லாம் இல்லாமல் போகும் உறுதி நேயர்களை திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு சேர்த்து பலன் சொல்லி இருக்கிறோம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்